ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய பல நாள் சோகத்திற்கு இப்பொழுது முடிவு வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒளி தீபம் ஏற்றிவிட்டேன் தங்கமே. நாளை முதல் நீ நினைத்தது அப்படியே நடக்கப் போகின்றது. நீ வாழ்வில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை தனியாக சமாளித்து கொள்ள பழகிக்கொள். அப்பொழுதுதான் உனது பலம் என்னவென்று உனக்கே புரியும். தன்னம்பிக்கையும் வரும். எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, ஆறுதல் சொல்லவும் ஆளில்லை என்று அழுகாதே. உனக்கு துணையாக, உனக்கு பக்க பலமாக எப்பொழுதும் உன் அப்பா நான் இருப்பேன். உனக்கு ஏதாவது கஷ்டம் என்றால் என்னை மனதார அழை தங்கமே. நிச்சயம் உன் கண் முன்னே நான் காட்சியளிப்பேன். இனி உன் வாழ்க்கையில் முன்னேற தன்னம்பிக்கையோடு நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த அப்பாவின் ஆசையோடு இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் பாதுகாப்பு என்பது என்னுடைய திருநாமமே. எப்பொழுதும் உன் நாவில் மனதில் இருக்குமென்றால் எந்த நிலையிலும் நீ காப்பாற்றப்படுவாய். உன்னை எந்த நேரத்திலும் நான் கைவிட மாட்டேன். என்றும் உனக்காக நான் இருப்பேன். நீ என்னிடம் வேண்டி வேண்டி கேட்டுக்கொண்ட ஒரு சில முக்கிய விஷயங்கள் மட்டும் தாமதித்து கொண்டே இருக்கின்றன என்று கவலை கொள்ளாதே. அவற்றை பெறும் காலம் வெகு விரைவில் வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய சிக்கலான காலம் முடிந்து நீ எதிர்பாரா வாழ்க்கையை வாழப் போகின்றாய். அதற்கு தயாராய் இரு தங்கமே. கந்தனை நம்பினோர் கைவிடப்பட்டார் என்பதை நீ உணரப்போகின்றாய். வாய்ப்புகள் விலகி போவதை எண்ணி கலங்கி நிற்காதே. எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி தொடர்ந்து விடாமுயற்சி செய்து கொண்டே இரு. நீ இழந்ததை விட மிக பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது. நிதானம் தவறும் பொழுதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். வார்த்தைகள் கூர்மையானது, நம்மை எப்பொழுதும் சிதைக்கக்கூடும். எனவே யார் மனதையும் காயப்படுத்தும்படியான வார்த்தைகள் உன்னில் வர வேண்டாம். இந்த உலகில் விலை மதிப்பில்லாதது அன்பு மட்டுமே. விலை இல்லாமல் கிடைப்பதால் தான் அதன் மதிப்பை யாரும் உணர்வதில்லை. ஆனால் என் பிள்ளையான நீ அனைவரின் அன்பின் ஆழத்தையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். யாரையும் ஏமாற்றும் நோக்கத்தோடு பழகக்கூடாது. அனைவருக்கும் உண்மையாய் இரு தங்கமே. உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதே ஒரு தனி சிறப்பு தான். அதற்கான பலன் உடனே கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் சர்வ நிச்சயமாய் உன்னுடைய உண்மைக்காகவும் உன்னுடைய நேர்மைக்காகவும் உண்டான பலனை நிச்சயமாக அனுபவிப்பாய்.
ஒருவருக்கு நீ ஆயிரம் உதவி செய்திருக்கலாம். ஆனால் ஒரு தடவை உன்னிடம் அவர்கள் குறை கண்டுவிட்டால் அந்த கணத்தில் நீ செய்த உதவிகள் அனைத்தையும் மறந்து விடுவார்கள். இதுதான் உலகம். எனவே அனைவரிடத்திலும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் தங்கமே. அன்பு செலுத்து, நம்பிக்கை வை. ஆனால் முழுமையான அன்பும் கண்மூடித்தனமான நம்பிக்கையும் என்றுமே ஆபத்தானது. அனைவரிடத்திலும் அன்பாக பேசுவதோடு நிறுத்திக்கொள் தங்கமே, அடிமையாகி விடாதே. உன்னுடைய நற்குணத்திற்கான பலனை கூடிய விரைவில் அனுபவிக்கப் போகின்றாய். நாளைய நாட்கள் உனக்கு பொன்னான நாளாக இருக்கப் போகின்றது. நீ நினைத்தது அப்படியே உனக்கு நடக்கப் போகின்றது. இனி உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிப்பாய். இந்த அப்பாவின் ஆசையோடு நலமோடும் வளமோடும் சுபிட்சமாய் மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். உன் வாழ்க்கையில் ஒளி தீபம் ஏற்றிவிட்டேன் தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் இருள் நீங்கி பிரகாசம் மட்டுமே தெரியும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.